வெற்றி துளசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியும் வெற்றியும் பார்த்தோம்னா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து துளசி வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஸ்ரீகாந்தோட ஞாபகம் வந்துடுது. அப்போ வெற்றி வந்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை நம்மளுக்கு நடந்த மாதிரி தான் ஸ்ரீகாந்துக்கும் நடந்தது, ஆனால் அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லிக்கிட்டு ஒன்றுமே புரியல. ஏன்னா அதை பற்றியும் கம்ப்ளைண்ட் நம்ம கொடுக்க தான் செய்தோம், ஆனால் அதுக்கு அதுக்கப்புறமா அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வரல அப்படின்னு சொல்லவும் உடனே வெற்றி வந்து அந்த கேஸை பற்றி அவங்க வந்து போலீஸ்காரங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போது உடனே அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் அந்த கேஸை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு பெரிய இடத்துல இருந்து எனக்கு ரொம்பவே வந்து தொல்லை கொடுத்தாங்க, அதனால தான் அந்த கேஸை அப்படியே வந்து பாதியிலே விட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து துளசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, அது வந்து ஒரு விபத்து தானே, அதை விசாரிக்கிறதுக்காக எதுக்காக வந்து உங்களுக்கு இந்த மாதிரிக்கு வந்து தொல்லை கொடுத்துருக்குறாங்க, அப்போ அதுக்கு பின்னாடி ஏதோ நம்ம நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து துளசிக்கிட்ட அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம், அது பாதிலேயே வந்து நின்று போச்சுது, ஆனால் அதை பற்றி விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்பவே தொல்லை கொடுத்தனால நாங்களும் அதோட விட்டுட்டோம் அப்படிங்கும்போது, என்ன சார் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக அந்த கேஸை நீங்கள் விசாரிக்கணும், திரும்பவும் அந்த கேஸை வந்து நீங்கள் கையில் எடுக்கணும் அப்படிங்கவும் அப்போ வெற்றிங்க சொல்கிறாங்க, ஆமாம் துளசி சொல்கிறது கரெக்டு தான், அவருக்கு வந்து ஒரு விபத்துன்னு சொல்லி தானே நினச்சோம், அதை விசாரிக்கிறதுக்கு எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க, அப்போ வந்து உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ திரும்பவும் அந்த கேஸை நீங்கள் எடுத்து விசாரிச்சு ஆகணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் இருங்க மேடம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன சார் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, நான் கண்டிப்பாக வந்து அதில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இங்கே பாருங்க மேடம், இப்போ அந்த கேஸை பற்றி இப்போ விசாரிக்க முடியாது, நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கவும், ஆனாலும் வந்து துளசி வந்து விடாப்பிடியா அந்த கேஸை நீங்கள் திரும்ப எடுத்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இன்ஸ்பெக்டருக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ உடனே வந்து அவங்களும் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க, ஆனால் துளசி கேட்குற மாதிரிக்கு இல்லை, இப்போ அந்த கேஸை நீங்கள் திரும்பவும் எடுக்கலன்னு வச்சுக்கிடுங்களேன், நான் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டு அவங்க பார்த்தோம்னா ஸ்டேஷன் வாசலே உட்காந்துட்டு அவங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வெற்றியும் வந்து துளசிக்கு சப்போர்ட்டாட்டு இருந்துக்கிட்டு அவங்களுக்கும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கவும், எப்படியாவது அந்த கேஸை நீங்கள் வந்து கையில் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ இந்த விஷயம் வந்து அவங்க வெற்றியோட அப்பா ஈஸ்வரமூர்த்திக்கு தெரிய வருது. உடனே அவங்க வந்து இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அங்கே என்ன ஏன் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும், ஆமாம் சார் இந்த மாதிரிக்கு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நானும் எவ்வளவு எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கவும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஃபர்ஸ்ட் அவங்க ரெண்டு வரையும் அனுப்பு, அதே மாதிரிக்கு இந்த கேஸையும் நீ திரும்பவும் நீ எடுக்கக்கூடாது அப்படிங்கவும், நானும் எவ்வளோ எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களா, கூட உங்க பையன் வேற இருக்கிறார் அப்படிங்கும்போது, எங்க பாரியா இந்த விஷயத்துல வந்து நான் தலையிட்டு இருக்கேன்னு என் பையனுக்கும் சரி என் மருமகளுக்கும் சரி தெரிஞ்சிடக்கூடாது, ஆனால் அதே நேரத்தில் அவங்க ரெண்டு பேரையும் இங்கேருந்து நீ அனுப்பிவிடணும் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது துளசிக்கிட்டையும் வெற்றிக்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க கண்டிப்பாக அந்த இந்த கேஸை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கும்போது, சரிதான் மேடம் இந்த கேஸை நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் உடனே எடுங்க அப்படிங்கவும், இல்லை மேடம் நீங்கள் சொன்னதுக்காகலாம் நாங்கள் அப்படிலாம் பண்ண முடியாது, இந்த கேஸை அதான் அவ்வளோதான் க்ளோஸ் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து வெற்றியும் அவங்க துளசியும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சார் இவ்வளோ நேரம் அந்த கேஸை எடுத்து விசாரிக்கிறோன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ என்னன்னா வந்து அந்த கேஸை க்ளோஸ் பண்ணியாச்சுன்னு சொல்றீங்க அப்படிங்கவும், ஆமாம் மேடம் அந்த கேஸை க்ளோஸ் பண்ணி முடிச்சாச்சுது, இதுக்கு மேலாம் அதை எடுக்க முடியாது, நீங்கள் இங்கேருந்து கிளம்புறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வெற்றியும் துளசி கிட்ட சொல்றாங்க, துளசி இதுக்கு மேலே நம்ம பேசி பிரயோஜனம் கிடையாது, அதனால வாங்க நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஸ்ரீகாந்தோட விபத்துக்கு ஏதோ ஒரு பின்னணியில ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது அப்படிங்கவும் சரி கண்டிப்பா நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கவும் துளசி அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா லட்சுமியை தான் காட்டுறாங்க. இப்போ ரேவதி மட்டும் வராங்க. என்ன ரேவதி நீ மட்டும் வந்திருக்கிற, அவனை எங்க அப்படின்னு சொல்லி முருகனை பத்தி கேட்கும்போது, அத்தை முருகனை ரொம்ப நேரமா காணவே இல்லை, நானும் வந்து ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், அவர் ஃபோனை எடுக்க மாட்டேக்காரு, எனக்கு என்னமோ பயமா இருக்குது, நான் வீட்டுக்கு ஒரு வேளை வந்திருப்பாருன்னு சொல்லி தான் நாங்கள் வந்தேன், அப்போ இங்கேயும் வந்தேன்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிற, நீ இல்லாம அவன் எப்படி வீட்டுக்கு வருவான், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு சேர்ந்து தானே வருவீங்க, அப்படி இருக்கும்போது முருகன் மட்டும் எப்படி தனியா வருவான் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே லட்சுமியும் அவங்க ரேவதியும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ முருகன் எங்க போனானே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப வந்து அங்க அஞ்சலியும் வந்துருந்தாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது உங்க அண்ணன் முருகனை காணலாமா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து அஞ்சலியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அஞ்சலி வந்து நினைக்கிறாங்க, ஒருவேளை வந்து அவன் மகேஷ் தான் வந்து முருகனை ஏதாவது பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலிக்கு மகேஷ் மேல டவுட் வருது. உடனே வந்து மகேஷை பாக்குறதுக்காக அஞ்சலி கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து லட்சுமி தான் காட்டுறாங்க. லட்சுமி வந்து பயந்துகிட்டே இருக்கிறாங்க. சரி நம்ம துளசிக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி அவங்க இந்த விஷயத்த சொல்றாங்க, முருகனை காணலாமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா துளசி முருகனை காணல, எங்க போனானோ தெரியல, அவன் கண்டிப்பா எங்கேயும் போயிருக்க முடியாது, அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கவும் உடனே துளசி ஈட்டு வந்து அவங்க சொல்லுவோம். அப்ப துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா, எப்படி முருகனை நான் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வைக்கிறாங்க. அப்ப வெற்றி வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்படியே முருகனை காணலே அப்படிங்கிறாங்க. எங்க போயிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி வாங்க நம்ம எங்கேயா தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசியும் வெற்றியும் வந்து அவங்களும் வந்து ஒரு பக்கம் அவங்க முருகன் வந்து அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா அஞ்சலி மகேஷோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே மகேஷ் வந்து, அஞ்சலி நீ வந்துட்டே அஞ்சலி, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு, கண்டிப்பா நீ என்னை தேடி வருவேன்னு, எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கோம். உடனே அஞ்சலி வந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் ஒன்னும் உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்காக ஒன்றும் வரல, எங்க அண்ணன் முருகனை காணல, உண்மையை சொல்லு, நீ தானே அவனை எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இது சொன்னதுமே வந்து மகேஷ் வந்து சொல்றாங்க, என்ன அஞ்சலி ஏன் உங்க வீட்டுல யாரு காணாம போனாலும் நான் தான் அதுக்கு பொறுப்பா என்ன, எப்ப பார்த்தாலும் என்ன இப்படியே சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது, ஆமாண்டா உனக்கு தானே இந்த மாதிரிக்கெல்லாம் வேலை தெரியும், ஏன்னா நீ தானே வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரிக்கு என் குடும்பத்தில் போட்டு கஷ்டப்படுத்துறதும் என் குடும்பத்தில் உள்ளவங்க ஒவ்வொருத்தரையும் வந்து தூக்கிட்டு வந்து இந்த மாதிரிக்கு மறைச்சு வைக்கிறதும் உன்னுடைய வேலை தானே, அதனால தான் நான் உன்னை சந்தேகப்பட்டு வந்தேன். உண்மையை சொல்லு, எங்கள் அண்ணனை எதுவும் பண்ணிடாத, உனக்காக நான் என்னன்னாலும் நான் செய்கிறேன், ஆனால் எங்கள் அண்ணனை மட்டும் தயவு செய்து நீ விட்டுரு, அவர் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே மகேஷ் வந்து பார்க்குறாங்க, அஞ்சலியை பார்க்குறாங்க. அப்போ அஞ்சலி மகேஷை பார்த்துட்டு இருக்கவும், நீ தானே அடைச்சி வச்சிருக்கிற எங்கள் அண்ணனை தயவு செய்து விட்டுரு, உனக்கு அப்படி என்ன தான் நாங்கள் துரோகம் பண்ணணும்னு தெரியல, நானும் என் குடும்பமும் உனக்கு அப்படி என்ன பண்ணணும், தயவு செய்து எங்கள் அண்ணனை விட்டுரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மகேஷ் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி சிரிக்கிறத பார்த்துட்டு அஞ்சலி அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா துளசி வந்து வெட்டிக்கிட்ட சொல்றாங்க, அண்ணனுக்கு என்ன நடந்துச்சோ தெரியலையே, அண்ணனை யார் இந்த மாதிரிக்கு வந்து அடைச்சி வச்சிருக்காங்களோ தெரியல அப்படிங்கும்போது அப்போ வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க துளசி, நீ கவலைப்படாத, கண்டிப்பா நம்ம முருகனை காப்பாத்திடலாம் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து முருகனை வந்து மகேஷ் தான் வந்து அவங்க தூக்கிட்டு போய் அடைச்சி வச்சிருக்காங்களா, இல்லைன்னா வந்து இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீனாட்சியையும் காட்டுறாங்க. ஏன்னா மீனாட்சியும் அவங்க அண்ணனும் சேர்ந்து அவங்க வந்து இந்த மாதிரிக்கு துளசிக்கு வந்து ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து முருகனை வந்து அவங்க அடைச்சி வச்சிருக்கிறாங்களா, இதுல யார் வந்து முருகனை வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி, துளசி, அஞ்சலி இவங்க மூணரும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா. அடுத்தது இங்க பார்த்தோம்னா லட்சுமியும் அவங்க ரேவதியும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ லட்சுமி வந்து அவங்க ரேவதிட்ட சொல்றாங்க, ரேவதி நீ கவலைப்படாத, எப்படியும் நம்ம துளசியும் அஞ்சலி வெற்றி தம்பி இவங்க மூணரும் வந்து முருகனை காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துருவாங்க அப்படிங்கும்போது எனக்கு என்னமோ பயமா இருக்காத்த, அவருக்கு ஏதாவது நடந்திருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறாங்க. நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காத, நானே வந்து ஏதோ ஒரு தைரியத்துல தான் இருந்துட்டு இருக்கிறேன், இந்த வீட்டுக்கு ஆம்பளைன்னு சொல்லிட்டு முருகன் மட்டும் தான் இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாம வந்து உங்க மாமா வந்து முருகனை கைவிட மாட்டாரு அப்படின்னு சொல்லவும், அத்தை நீங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனாலும் வந்து என் மனசுக்கு வந்து என்னமோ பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க அஞ்சலி, துளசி, வெற்றி இவங்க மூணு பேருமே வந்துருந்தாங்க. எங்க முருகன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி கேட்கும் போது, இல்லம்மா அண்ணனை எல்லா பக்கமும் நாங்க தேடிட்டோம், ஆனா காணலமா அப்படிங்கிறாங்க. அப்ப அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மகேஷ் தான் வந்து ஒருவேளை அடைச்சு வச்சிருப்பான்னு சொல்லிக்கிட்டு நான் அவங்ககிட்டயும் போய் விசாரிச்சுட்டேன், ஆனா அவங்ககிட்ட வந்து எந்த உண்மையும் வரல அப்படிங்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் சொன்னதுமே வந்து இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரேவதி வந்து அழ ஆரம்பிக்கவும் அப்ப அஞ்சலியும் துளசியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க கவலைப்படாத, எப்படி ரேவதி என்னன்னு அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கவும் உடனே வந்து வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி நம்ம எதுக்கும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் இவங்க வந்து அவங்க முருகனை காணலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வராங்க. எங்க பார்த்தோம்னா வந்து அவங்க முருகனை யாரு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க, முருகனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.